அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதான் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 17/6/2024, குரோதி வருடம் ஆனி மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கி நாள் முழுக்க ஏகாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரம் பகல் 1:50 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா பிரபல அரிஷ்ட யோகம் வந்து பகல் 1:50 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அமிர்த யோகம் இருக்குது. ஆக மொத்தம் நாள் முழுக்க இன்றைக்கி சிறப்பான ஒரு நாளாக தான் இருக்குது. திதியும் நல்லாவே இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9 மணி வரை இருக்குது. யமகண்டம் 10:30லேருந்து 12 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:43க்கும் சூரியன் மறைவு மாலை 6:36க்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் 6:30லேருந்து 7:30 வரை இருக்குது. மாலை 4:30லேருந்து 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மதியம் 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. மாலை இப்போது சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா கும்பராசியில் ஒரு சில நேரங்களும் மீன ராசிக்கு முழுசாகவும் இருக்குது. இப்போது சுவாதி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மதியத்துக்கு மேலே சுவாதி நட்சத்திரம் வரனால முதலரவு சாந்தி முகூர்த்தம் செய்கிறதுக்கு, புதுமனை புகுதல், படிக்கிறதுக்கு, பூணூல் கல்யாணம் செய்கிறதுக்கு, பதவி ஏற்க, பயிர் தொழில் செய்ய, வீடு புக, திருமணம் செய்கிறதுக்கு, அதே மாதிரி மனை சம்மந்தப்பட்ட இடத்துக்கான வழிபாடு செய்ய, மருந்து சாப்பிட்றதுக்கு, ஊடகம் மீடியா அந்த மாதிரி துவங்கிறதுக்கு, அதே மாதிரி நவகிரக வழிபாடு செய்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. ஏகாதசி திதியில் பார்த்தீங்கன்னா திருமணம் செய்யலாம், உழவு செய்யலாம். அதே மாதிரி விரதம் இருக்கிறது, குறிப்பாக பெருமாளுக்கு எந்த ஒரு அயன சயன கோலம், எந்த ஒரு வெங்கடேச பெருமாளாக இருந்தாலும் வழிபாடு விரதம் நல்லதாக இருக்கும். நகை செய்கிறது, இடம் அமைக்கிறது, சிற்பம் முதலிய கலை விஷயங்களை செய்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு சந்திரன் பார்த்திங்கன்னா கன்னி ராசினியும் துலாம் ராசினியும் இருக்குது. மற்ற கிரகத்தில் எந்த பிரச்சனை மாற்றமும் இல்லை. அதே மாதிரி நாள் முழுக்க சாதாரணமாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு பணம், ரிஷப ராசிக்கு வரவு, மிதுன ராசிக்கு கோபம், கடக ராசிக்கு அசதி, சிம்ம ராசிக்கு சாதனை, கன்னி ராசிக்கு சாதனை, துலாம் ராசிக்கு நிம்மதி, விருச்சிக ராசிக்கு திட்டம், தனுசு ராசிக்கு சோர்வு, மகர ராசிக்கு இரக்கம், கும்ப ராசிக்கு அமைதி, மீன ராசிக்கு நிறைவு. கிரகநிலைகளும் ஒற்றை வார்த்தை ராசி பலனும் சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியத்தை வெற்றியோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் பெரியவங்களோட அன்பும் ஆதரவும் நல்லாவே இருக்கும். இன்றைக்கி சிறப்பான சாதகமான ஒரு நாளாக அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட கடின உழைப்பு மூலிமா இன்றைக்கி பல வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி நண்பர்களோட உதவி பார்த்திங்கன்னா ஒரு சில பண பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கூட்டாளிகளோட ஆலோசனையும் ஒத்துழைப்பும் வியாபாரத்தில் லாபமோ முன்னேற்றமோ ஏற்படுறதுக்கு உதவியாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அந்த திறமைகளை பாராட்டு பெறக்கூடிய விஷயத்துலையும் பேரெடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு நல்லா இருக்கும். அவங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மனசுக்கு ஒரு நல்ல திருப்தி ஏற்படுற மாதிரி இருக்குது. துணைக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அவங்களோட தேவைகளை இன்றைக்கி பூர்த்தி செய்கிறதுக்காக நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நேரத்தை ஒதுக்குறீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான நாளாக இன்றைக்கி கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். அது சேமிப்பு உயரக்கூடிய விஷயத்துக்கு பயன்படுத்துகிறதா இருக்கும். எதிர்காலத்துக்குண்டான முதலீடில் செய்கிறது சாதகமான பலன் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கொஞ்சம் யோகாவோ இல்லைனா எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான சாதகமான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை சரியான வகையில் சரியான எதிர்கால திட்டத்துக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. அது வேலையாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் உறவினர்கள் வருகை இருக்கிற மாதிரி இருக்குது. அதில் வந்து சில மகிழ்ச்சியும் இருக்கும், சில மனக்குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்கும். மனசை வந்து அமைதியாக வச்சுக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வேலையில் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்கள் மூலியமாக ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். இன்றைக்கி மனசில் கொஞ்சம் கவலை ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து வெளியில் காட்டாதீங்க. கோயிலுக்கு போயிடுறது, தெய்வ வழிபாடு செஞ்சிங்கன்னா மனசை அமைதியாக வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சவால்களோ தடைகளோ வேலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக திட்டமிட்டு வேலையை பார்த்தீங்கன்னா உங்களோட திறன், செயல்திறன் சிறப்பாக இருக்கும். சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்டே இருக்கிற குழப்பம் கொஞ்சம் வீட்டில் காட்டுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் விவாதமோ பிரச்சனையோ ஏற்படாமல் இருக்கிறதுக்கு பதட்டத்தை காட்டாமல் அமைதியாக அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் கவலை தரா மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி பணம் செலவு செய்கிறத கொஞ்சம் கண்காணிக்கிறது நல்லதான சாதகமான பலன் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரியான உணவை சரியான நேரத்தில் சாப்பிட்றது சிறந்த பலனை தரும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு சின்ன சின்ன தடைகள், சிக்கல்கள், குழப்பங்கள் இருந்தாலும் சாதகமான நாளாக இன்றைக்கி இருக்குது. சரியான வகையில் இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்ல பலன் தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உறவுகள் வகையிலையும் இருக்கலாம். அதே மாதிரி ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். பெரிய மனிதர்களோட நட்பு நல்ல மாற்றத்தை தரும். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனசில் இருக்க வருத்தங்களை ஒதுக்கி வச்சுட்டு அமைதியாக இருக்கிறது நல்லது. வெற்றிக்கான முயற்சிகளை இன்றைக்கி எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, நல்ல பலன் தரும். இன்றைக்கி தொழிலில் பொறுத்தளவுக்கு வெளியூர் தொடர்பு மூலியமாக நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். சுபகாரியங்கள் கை கூட்டுறதுக்கு உதவியான ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறனில் கொஞ்சம் திருப்தி இல்லாத மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான வேலை இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை செயல்களை இன்றைக்கி சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். எந்த குறைபாடும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டிய நாள். உங்களோட புரிதலை பாதிக்காமல் அவங்கள புரிஞ்சிக்கிட்டு அவங்களோட மனநிலைக்கேற்ப இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத விவாதங்களோ வாக்குவாதங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு கஷ்டம். ஆனால் அம்மாவோட உடல்நலத்துக்காக இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கடன் வாங்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கவனமாக பார்த்து பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சாப்பாட்டு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பல்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுக்கு சிகிச்சை எடுக்கிறது நல்ல பலனை தரும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இது கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக மனநிலையை ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போடுறது சில சாதகமான பலன்களை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளையும் கொஞ்சம் ஒத்தி வச்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் உங்களோட மன உறுதி வந்து பல விஷயங்களில் வெற்றி கிடைக்கும்.
சின்ன முயற்சியில் பெரிய விஷயங்களையும் உங்களால் சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தைரியமாக எதிர்கொள்கிற நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்கும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. வாகனங்களில் வீண் செலவு ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உறவினர்கள் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் பக்கபலமாக இருப்பாங்க. இன்றைக்கி கோயிலுக்கு போகிறது, தெய்வ வழிபாடு பண்ணுறது நல்ல ஒரு நன்மையை தரும். அதே மாதிரி இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை நல்ல நிறைஞ்சு சந்தோஷமான எந்த சாதகமான தைரியமாக உறுதியோடு இன்றைக்கி நாளை எதிர்கொள்ள உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி முக்கிய சந்திப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களோட மேலதிகாரிகள் கூட நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட கருத்துக்கள், உங்களோட தகவல் பரிமாற்றம் மூலியமாக நல்ல ஒரு அடுத்தவங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுமூகமான சாதகமான நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நட்போட பழகக்கூடிய ஒரு நாள். ரெண்டு பேருக்குள்ளேயே மகிழ்ச்சியும் இருக்குது. ஒருவரை ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு இல்லை முயற்சி மூலிமா பண வரவு நல்லாவே இருக்குது. புதிய முதலீடு செய்கிறது, அதாவது சேமிப்புக்கு இன்றைக்கி அதிகமான வாய்ப்பு இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சியும் தைரியமும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்தவித கவலையும் கிடையாது. ஆக மொத்தம் கடகராசிக்கு சின்ன குழப்பம் கூட இல்லாமல் நாளை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரியாக இந்த நாளை சரியான விதத்தில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன் எதிர்காலத்துக்கு கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி நண்பர்கள் மூலிமா சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட முயற்சிகளில் வெற்றி பெறத்துக்கு நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே திட்டமிட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஆறுதலை தரும். அது மனசுக்கும் திருப்தியை தரும். இன்றைக்கி கொஞ்சம் புதிய பொருட்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பசங்க நல்ல ஒரு அனுகூலமான பலன் தருவாங்க. வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட அன்பையும் ஆதரவையும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். வியாபார ரீதியான பிரச்சனைகளில் சாதகமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மேலதிகாரிகள்கிட்ட நல்லுறவு காண்றம் ஏற்பட உங்களோட செயல்திறனை வெளிக்காட்டுறது நல்லது. சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் நீங்கள் திட்டமிட்டு வேலை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். தவறுகள் நடக்காத மாதிரி இன்றைக்கி பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. வார்த்தைகளை பார்த்து பேசுறது அவசியமாக இருக்கும். அப்படி செஞ்சிங்கன்னா புரிதல் நல்லா இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத குழப்பம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் அதிகமாக செலவாகும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. விரயங்களோ இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தோல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. அலர்ஜி அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றத இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை சமமான மனநிலையில் கொண்டு போகிறது சாதகமான பலனை தரும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளும் ஆரோக்கியத்தையும் அதே மாதிரி உறவுகளையும் பார்த்து அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பண வரவு சுமாராக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு காரியத்திலையும் பதட்டப்படாமல் சமநிலையோடு இருக்கிறது நல்லதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்படுற தடைகளை நம்பிக்கையோடு சமாளிக்க இன்றைக்கி உங்களுக்கு தைரியமும் உறுதியும் தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு தைரியமாக இன்றைக்கி நாளை சந்திக்கிறதுல உறுதியாக இருங்க. இன்றைக்கி ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் மூலிமா சில பண பிரச்சனைகளை ஓரளவுக்கு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபார வளர்ச்சிக்கான முயற்சிகளில் ஆதரவு இருக்குது. அதே மாதிரி ஒத்துழைப்பும் இருக்குது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சொன்ன நேரத்தில் முடிக்க முடியாமல் போகிறதும் அதனால் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரிச்சியும் அதே மாதிரி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. இன்றைக்கி மும்முரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணையோட சின்ன பழைய பிரச்சனை காரணமாக தவறான புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனசில் இருக்க கருத்துக்களை மனசு விட்டு பேசுகிறது நல்ல ஒரு தெளிவை ஏற்படுத்தும். பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்கும். அது மூலிமா நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. அதிகமான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கலைனாலும் கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இடுப்பு வலி, கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுத்தாலே போதும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி வந்து சில தடைகள் இருந்தாலும் நாளை வந்து சிறப்பான முறையில் கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து மனசுக்கு உங்களுக்கு புதிய தெம்பு கிடைக்கிற மாதிரி இருக்கும். தெளிவான மனநிலையில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் செய்கிற செயல்களில் கொஞ்சம் விழிப்புணர்வும் எச்சரிக்கையும் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். மனசை பதட்டப்படாமல் வேகப்படாமல் அவசரப்படாமல் பொறுமையாக சமநிலையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. நம்பிக்கையோட உங்களோட செயல்களை செய்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றமான நிலை இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளியூர் போகிற வாய்ப்புகள் அமையும். வேலையில் கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்தில் சுபிட்சமும் தெளிவும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலை இன்றைக்கி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்க உதவியை எடுத்துக்கிட்டு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்ல புரிதல் ஏற்படுறதுக்கு நட்பான அணுகுமுறை இன்றைக்கி தேவை. சந்தோஷமாக மனசை விட்டு பேசுங்க. சில பிரச்சனைகளுக்கு தீர்வும் சில சந்தோஷமான தருணங்களுக்கு ஆரம்பமாக இருக்கும். நாளை சுமூகமாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து பணத்தை செலவு செய்யுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலை நிமித்தமாக அலைச்சலோ இல்லைன்னா வெளியில் போயிட்டு வரனால தலைவலியும் கால்வலியும் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசையும் இல்லைன்னா ரிலாக்ஸ் பண்ணுறது சிறந்த பயனை தரும். ஆக மொத்தம் இந்த துலாம் ராசிக்கு பார்த்திங்கன்னா செலவுகள் இருக்குது, அதே மாதிரி விரயங்கள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி நாளை சில விஷயங்களில் அனுசரிச்சும் சில விஷயங்களில் சாதகமாகவும் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாளை சரியாக கண்காணித்து பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் தட்டி போகிற மாதிரி இருக்கும். நண்பர்கள் மூலயமா ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவங்கள இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. உறவினர்கள் கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. வீட்டில் கொஞ்சம் மருத்துவ செலவு ஏற்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்ததாக தான் இருக்குது. இன்றைக்கி கடினமான வேலைகளையும் செயல்களையும் ஈஸியாக முடிக்கிற நாளாக தான் இருக்கும். உங்களோட நண்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலையில் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி உங்களோட திட்டமிட்டு செயல்படுற திறன் நல்ல ஒரு பேரையும் பாராட்டியும் பெறக்கூடிய விஷயமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட பேசி இன்றைக்கி நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் கருத்துக்களை பரிமாறி முடிஞ்ச அளவுக்கு நல்ல புரிதலை ஏற்படுத்திக்க இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. அதே மாதிரி சேமிக்கிறதுக்கோ இல்லைனா வங்கி இருப்பு அதிகரிக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. பயனுள்ள முதலீடு செய்யவும் இந்த நாள் சிறப்பாக இருக்கும். சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக, உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு கவலையும் பட வேண்டிய அவசியமே இல்லை. ஓய்வு நேரம் கிடச்சதுன்னா அதில் ஓய்வு எடுத்தாலே போதும், நாள் இனிமையாக போகும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு சின்ன சின்ன குழப்பம் இருந்தாலும் நாள் முழுக்க சாதகமான பலனாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். எதிர்காலத்துக்குண்டான முதலீடுகளில் முடிவெடுக்கிறது சாதகமான பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து மகிழ்ச்சியான நிகழ்வுகள் வீட்டில் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் செஞ்ச காரியம், செய்கிற காரியம், தோட்ட காரியம் எல்லாமே வெற்றியை தேடித்தரும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் சம்பந்தமான புதிய ஒப்பந்தங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவியிடையே இருந்த மனஸ்தாபங்கள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி குடும்பத்துலேயும் சரி, உறவுகள்லேயும் சரி ஒற்றுமை நல்லாவே இருக்குது. புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட முன்னேற்றத்துக்காக நேரம் செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட மேன்மையான இனிமையான பேச்சு உங்களோட வெற்றிக்கு சாதகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுச்சுவேஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. வேலை செய்கிற இடம் உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை விஷயமாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்கும். அது நல்ல ஒரு அனுகூலமான பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட இனிமையான வார்த்தை மூலிமா இன்றைக்கி துணக்கூட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான நாளாக இன்றைக்கி கொண்டு போங்க. அன்பு பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சின்ன கடன் வாங்க வேண்டியதாக இருக்கும். வாங்கி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவை பார்த்து செய்கிறது நல்லதாக இருக்கும். மற்றபடி சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மன உறுதியும் தைரியமும் உங்களை வந்து தன்னம்பிக்கையோட நடப்போட வைக்கும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிறப்பான நாள். சில நாட்களுக்கு பிறகு சிறப்பான நாளாக இருக்குது. இந்த நாளை சாதகமாக உங்களுக்கு ஏற்ற வகையில் நாளை செதுக்கிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் உறவினர்கள் வருகை வந்து மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி கோவிலுக்கு சென்று இன்றைக்கி சம்பிரதாய முறைப்படி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது உங்களுக்கு மனசுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் தரும். இன்றைக்கி முக்கிய முடிவுகளை மட்டும் கொஞ்சம் எடுக்க வேண்டாம், தள்ளி வைக்கிறது நல்லது.
வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகளோட இணைவு இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லைகள் இருக்காது. நீங்கள் சுயமாக வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை இன்றைக்கி அதிகமாக தான் இருக்குது. முறையாக திட்டமிட்டு ஒழுங்கமைத்து உங்களோட வேலையை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பண்ணாலே போதும், இன்றைக்கி சாதகமான நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. அவங்க சொல்கிற வார்த்தைகளை அனுசரிச்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். நல்லிணக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளை பார்த்து பேசுகிறது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய சின்ன அளவில் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி பார்த்து கவனமாக செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கண்ணெரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. சிகிச்சை எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஓகே, இல்லைனா ஓய்வு எடுத்தாலும் ஓகேவாக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி சிறந்த நாளாக இருக்குது. சிறப்பான நாளாக கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. சாதகமான அமைதியான சூழலை உருவாக்கிக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிட்டீங்கன்னா சாதகமான பலனும் சரி, இனிமையான நாளாகவும் இன்று அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து எதிர்பாராத செலவுகள் வியாபாரத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவலையாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கவலையை ஒதுக்கி வைக்கலைன்னா உங்களோட சிறப்பாக செயலாற்ற முடியாது. உங்களோட செயல்களை, உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களை சாதாரணமாக எடுத்துக்கிட்டு போகிறது அவசியமாக இருக்குது. சீரியஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி அதிகாரிகள் மூலிமா வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உறவினர்களோட கொஞ்சம் மாற்று கருத்துக்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். அதே மாதிரி சாதகமான பலனும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி குறிப்பாக தெய்வ வழிபாடு அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தன்னம்பிக்கை குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக பணியாற்றுறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. உங்களோட பணிகளை சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். தவறு எதுவும் ஏற்படாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட மன உறுதி இல்லாத குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நெகட்டிவ் தாட்ஸை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். அதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி மனசை அமைதியாக வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போக முடியும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருக்கும். காலையிலே எதிர்பார்த்த பணம் வரல, சேமிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி செலவுகளை ஒதுக்கி வைக்கிறது, தள்ளி வைக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அலைச்சலும் வேலையும் காரணமாக முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஓய்வு எடுக்கிறது சாதகமான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணி இன்றைக்கி நாளை சாதகமாக ஆக்கிக்கிறதுக்கு அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசி என்ன, மீன ராசி. இன்றைக்கி கொஞ்சம் நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் இருக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து தொழில் சம்மந்தமாக வியாபாரம் சம்மந்தமாக புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. கொஞ்சம் இன்றைக்கி நாளை செய்கிற வேலைகளையும் சரி, வண்டி வாகனம் ஓட்டும் போதும் சரி, கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. இன்றைக்கி முடிஞ்ச சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது. உங்களோட அர்ப்பணிப்பு மூலியமோ இல்லை அதிகமான முயற்சி மூலியமாக உங்களோட செயல்களில் நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட திறமைகள் தான் அதிகமாக பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. உங்களுக்குள்ளே இருக்கிற திறமையை, ஆற்றலை வெளிக்கொணர வேண்டிய நாளாக தான் இருக்கும். தன்னம்பிக்கையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறதோ திடமான முயற்சியோ இன்றைக்கி அதிகமாக தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட திறமையும் அதை சரியான விதத்தில் பயன்படுத்தி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு உற்சாகமாக வச்சுக்கிட்ட வேண்டியது அவசியமாக இருக்குது. துணை கூட அன்பாக, இனிமையாக, மகிழ்ச்சியாக பேசுகிறது நல்லது. அப்போ தான் சாதகமான பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிறதுனால செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டமும் குழப்பமும் தான் ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மீனராசிக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி மனசை அமைதிப்படுத்துறதுக்கு அதிக அளவில் ஓய்வும் தெய்வ வழிபாடும் சாதகமான பலனை தரும். நாளை சரியாக கொண்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். அதே மாதிரி புதுசு புதுசான வீடியோஸ் ரெடி ஆக்கிட்டுருக்கு. அதுக்கு உண்டான கண்டென்ட் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு உண்டான பலன்களும் சில லைவுக்கும் அடுத்த வாரம் ஏற்பட சண்டே ஞாயிற்றுக்கிழமை லைவ் டெலிகாஸ்ட்டோ லைவ் ப்ரெடிக்ஷன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது நல்லது.